ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது கீரை சாதம். இந்த கீரை சாதம் செய்கிறதுக்கு கீரையும் சோறும் மற்றது தேங்காய்ப்பூ, மற்றது வெங்காயம், மற்றது தாளிக்கிற சாமான்கள் தான். பெருசாக எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சுவையானது. செய்முறையில் பார்க்கலாம் நாங்கள் விரிவாக என்னென்ன போடுறோமெண்டு. முதல்ல இந்த கீரையை நாங்கள் க்ளீன் பண்ணோம். இது க்ளீன் பண்ணி தான் விற்குது. ஆனால் இதுக்குள்ளே சில நேரங்களில் புல் வரும். அப்போ தெரிவு செய்யணும். நான் தெரிவு செய்துட்டு காட்டுறேன். இதுக்குள்ளே இன்னும் புல் வரையில்லை. இது வரைக்கும் நான் தெரிவு செய்ததுக்குள்ளே போட்டுட்டேன். கூடுதலாக வாரது இந்த மாதிரி பொக்ஸ் வேண்டி நான் நடுக பாவிக்கிறேன். நான் வரைக்கும் இந்த மாதிரி குட்டி புல் வார ஒரு நீட்டு புல் உண்டு. இதுக்குள்ளே வரையில்லை. அன்றைக்கும் ஒரு பொக்ஸ் வாங்கி செய்யக்க அதுக்குள்ளே புல் வந்தது. நான் அந்த கீரை சுண்டல் செய்த ஒரு வீடியோ வைக்கிறேன் போட்டிருப்பேன். அதில் இந்த இப்படி ஒரு நீட்டு புல் ஒன்று வந்தது. ஆனால் இதுக்குள்ளே இன்னும் வேறே இல்லை. இருந்தாலும் முடியும் வரைக்கும் தெரிவு செய்து பார்ப்பேன். இது வரைக்கும் வேறே இல்லை. இதுக்குள்ளே அந்த புள்ளி இல்லை போல். வேறே இல்லை, இது வரைக்கும் வேறே இல்லை. முழுக்க தெரிவு செய்துட்டு கழுவி போட்டு காட்டு. இது வந்து ரெண்டாவது தண்ணி. ஏற்கனவே அவங்க க்ளீன் பண்ணி தான் விற்கிறாங்க. ஆனால் நாங்கள் மன திருப்திக்காக ஒரு ரெண்டு தண்ணியில் கழுவினோம்டா அவங்களுக்கு ஒரு திருப்தி. இந்த கீரை சாதம் நீங்கள் எந்த கீரையிலையும் செய்யலாம். தண்டுள்ள கீரை அதுலேயும் செய்யலாம். இப்போ எனக்கு இந்த கீரை கிடைச்சபடியாக நான் இப்போ இன்றைக்கு இதில் செய்கிறேன். ரொம்பவும் சுவையாக இருக்கும். கழுவி முடிச்சிட்டு காட்டுறேன். தண்ணியை வேற விட்டு கீரையை இப்படி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கோ. நல்லா குட்டி குட்டியாக வெட்டணும். தண்ணியை நல்லா வேற விட்டால் நல்லது. நேரத்துக்கே கழுவி வச்சிங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் இறங்கி கீழே வந்து கீரையில் இது ஈரத்தன்மை குறைவாக இருக்கும். எனக்கு நேரம் காணாதபடியாக கொஞ்சம் தண்ணியில் இறங்கியில் கொஞ்சம் ஈரமாகத்தான் இருக்குது. வேலைக்கு செய்து வைங்க. நான் நேரம் காணாதபடியாக அப்படியே செய்கிறேன். மற்றது வாங்க செய்முறையில் பார்ப்போம். சட்டியை வச்சு எண்ணெயை விடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். பெருஞ்சீரகம், மற்றது கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் என்ன உளுத்தம்பருப்பு, மற்ற ஒரு செத்த மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. மற்ற வெங்காயம், கருவேப்பமில்லை இல்லை, 2 டீஸ்பூன் தேங்காய்ப்பூ.
வாங்க, எண்ணெய் சூடாகிட்டது. நாங்கள் ஒரு டீஸ்பூன் கடுகை போடுவோம். கடுகு வெடிக்கட்டும். இனி நாங்கள் இதையும் போடுவோம் எல்லாத்தையும். அடுப்பை குறைச்சி விடுங்கோ. வெங்காயத்தை போடுவோம். நல்லா வதங்கி வரணும். வதங்கட்டும். பாருங்கோ, நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துட்டுது. இப்போ நாங்கள் கீரையை கொட்டுவோம். இதுக்கு நாங்கள் கொஞ்சம் உப்பு போடுவோம். தேவையான அளவு உப்பு. மூடி விடுவோம். பார்ப்போம், திறந்து பார்ப்போம். கீரை அவிஞ்சிட்டுது. இது பேபி ஸ்பினாச் தானே, டக்குன்னு அவிஞ்சிட்டுது. நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் போடுவோம். மஞ்சள், சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் தான் இது. இனி மூட தேவையில்லை, அவிஞ்சிட்டு தானே. இந்த டக்கண்டு வந்துடும், டக்கண்டு வந்துடும். இந்த எந்த கீரையிலையும் செய்யலாம். தண்டுள்ள கீரை இதுலேயும் இந்த கீரை சாதம் செய்யலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கீரை வந்து தினமும் சாப்பிட்றது நல்லது. இரும்பு சத்துள்ள கீரையை விதம் விதமாக செய்து சாப்பிடலாம். அந்த வகையில் நான் கீரை சாதம் செய்கிறேன். இப்போ நாங்கள் தேங்காய் பூவை போடுவோம்.
இந்த ஈரத்தன்மை இறங்கணும் கீரையிலேருந்து. பாருங்க, ரெடி ஆகிட்டது. இப்போ நான் இந்த சாதத்தை இதுக்காக போடுறேன். வடிவாக கலந்துட்டு காட்டு பாருங்க. சேமியா வந்திருக்கு. உப்பெல்லாம் பார்த்து கணக்காக போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு இது கணக்காக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா நல்ல சூப்பராக இருக்குது. இதோட ஒரு அப்பளம் மிளகாய் பொரித்து தனியாக சாப்பிடலாம். இப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. பாருங்க, கீரை சாதம் ரெடி ஆகிட்டது. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடலாம். சில நேரங்கள் எங்களுக்கு சமைக்கிறதுக்கு நேரங்கள் இல்லை, இல்லாட்டி வீட்டில் மரக்கறிகள் எதுவும் இல்லையாண்டா சிம்பிளாக இப்படி ஒரு கீரை சாதம் செய்து அதோட ஒரு அப்பளம் மிளகாயம் பொரித்து வச்சிங்கண்டா சூப்பரான ஒரு சுவையான ஒரு சாப்பாடு தான் இது. அதே நேரம் ஆரோக்கியமான சாப்பாடு. கீரை வந்து உடம்புக்கு நல்லது. தினமும் ஒவ்வொரு விதம் விதமாக செய்து இந்த கீரையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வித்தியாசமாக செய்து செய்து சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டினையும் அழுத்தி விட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு முதல் கீரை சுண்டல் செய்து போட்டேன் நான் ஒரு வீடியோ, கீரை சுண்டல். அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்க, பார்க்காதாக்கள் போய் பாருங்க. அவ்வளவு சுவையான ஒரு கீரை சுண்டல் அது. இன்றைக்கு வந்து கீரை சாதம். இனி வரும் வீடியோக்களில் நாங்கள் கீரை புட்டு, பல கீரையை வச்சு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து நாங்கள் போடுவோம். நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். நன்றி, வணக்கம்.